எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம என்னென்ன சமைக்கிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். எனக்கு பிடிச்ச மாதிரியும் பையனுக்கு அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு சிம்பிளான சமையல் தான் செய்ய போகிறோம். வாங்க அது என்னென்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். pavakkai kulambu செய்யறதுக்கு நான் ஒரு ரெண்டு பாவக்காய் வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப நைஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு எடுத்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம். இது கூடவே வந்து நீங்கள் கொப்பரை தேங்காய் தான் சேர்த்துங்க. என்கிட்ட இல்லைன்றதுனால நம்ம வந்து நார்மல் தேங்காவை தோல் எடுத்துட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காவை இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் கூட கொப்பரை தேங்காய் மாதிரி நல்லா வந்து ஈரம் இல்லாமல் நல்லா வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து இதை ஒரு பக்கமாக வச்சிடலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த பாவக்காய் வந்து கசப்பே இல்லாமல் குழம்பு செய்யணும்னா இப்போ நம்ம செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பே இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த பாவக்காயெல்லாம் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இதுலேயே வந்து முக்கால் பாகத்துக்கு வந்து பாவக்காய் நல்லா வெந்துடணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து வதங்கிடும். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வந்து பாவக்காய் நல்லா வதக்கிட்டு செய்யும் போது கசப்பு இருக்காது. அதே மாதிரி இந்த கசப்பு வந்து நம்ம உடம்புக்கும் நல்லது. அதனால் கசப்பு இல்லாமல் செய்யலாம். நம்ம சாரெல்லாம் பிசைஞ்சு எடுத்துட்டுன்னு வச்சுங்களேன், அந்த அந்த பாவக்காவுடைய கசப்பு எல்லாமே வெளியே போயிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும் போது ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும், நல்லா வேகணும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா வதங்கி, நம்ம எவ்வளோ பாவக்காய் சேர்த்தோம், பாவக்காய் நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கின்னு இதே கடாயில் வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். நம்ம வெந்தயம் சீரகம்லாம் வந்து எல்லாமே வறுத்து அரைக்க போகிறோம். அதனால் இப்போ வந்து வெறும் கடுகு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவும் சேர்க்கலை. ஒரு நாலு உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டுங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பூண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாவக்காய் குழம்புக்கெல்லாம் வந்து பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. பூண்டு நல்லா வதங்கணும். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இந்த குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயமும் பூண்டு அதிகமாக சேர்த்துங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் வீட்டுக்கார் திட்டுவார், நீ ஊற்றுற எண்ணெய், நீ போடுற வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளோ கிலோ ஐம்பது ரூபா, இதுக்கே கால் கிலோ வெங்காயம் சேர்த்துருவேன் ஒரே வீடியோக்கு அப்படின்னு. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ செஞ்சு வச்சுட்டா ரெண்டு மூணு நாளைக்கு கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க. பழசாவாக தான் இந்த குழம்பு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செஞ்சு வச்சுக்குவேன். நல்லா விரும்பி சாப்பிடுவேன். நான் வந்து பச்சைக்காய் சி பாவக்காய் பச்சைக்காய் நினைக்கிறேன். நான் வந்து பாவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். நானும் பிரியாவை தாங்க இது ரொம்ப நல்லா சாப்பிடுவோம். இந்த ரெண்டு பேர் வந்து எதுலையுமே சேர்க்கக்கூடாது. என்னுடைய வீட்டுக்காரன் பையனும் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதெல்லாம் நல்லதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அவங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கட்டியாக வரணும். அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகும். இப்போ நம்ம அரைச்ச எள்ளு தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு இந்த மசாலா பாவக்காய் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு எல்லாமே வந்து வதங்குதோ எண்ணெயில் அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது இன்னும் ஒரு புடி சாதம் சாப்பிட்லான்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பாருங்கள் சைட்லலாம் எப்படி தெளிஞ்சு வருது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம புளியை வந்து ஊற்றிக்கலாம். காய் வந்து எண்ணெயிலே வந்து பாவக்காய் நல்லா வதங்கினதுனால இப்போவே புளி ஊற்றிட்டா காய் வந்து கூட சேர்ந்து நல்லா புளி உப்பு காரத்தோடு நல்லா வெந்துடும். நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். வடிகட்டி வச்சா கூட பாருங்கள் எவ்வளோ ஓடு மண்ணுலாம் இருக்குது. அதனால் இன்னொரு முறையும் கை வச்சு வடிகட்டிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்கணும் இல்லையா, அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நம்ம சேனலில் வந்து வேர்க்கடலை போட்டு pavakkai kulambu செஞ்சுருப்பேன். வெறும் புளி ஊற்றி pavakkai kulambu செஞ்சுருக்கேன். பாவக்காய் வந்து சிப்ஸ் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து பாவக்காய் வச்சு செஞ்சுருக்கோம் நம்ம. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். கொதித்து திக்காக வரும்போது pavakkai kulambu இந்த மாதிரிலாம் வந்து செய்யும் போது ரொம்ப தண்ணியாக இருந்தால் குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காது. நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், pavakkai kulambu வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து கசப்புக்காகவும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்கும் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லா வதக்கிட்டு செஞ்சதுனால அப்படியே சாப்பிட்லாம், கசப்பெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் வந்து வெல்லம் சேர்க்கும் போது இந்த pavakkai kulambu புளிக்குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். pavakkai kulambu செஞ்சு வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா pavakkai kulambu வந்து எனக்காக செஞ்சேன். இப்போ சாம்பாரும் முட்டை பொரியல் வந்து அப்பாவுக்கும் பையனுக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து பருப்பு வேக வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, துவரம் பருப்பு ஒரு கப்பு, ஒரு மூணு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் வெந்தயம், சீரகம், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், இது எல்லாம் போட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி பருப்பு சட்டி தான் வச்சுருக்கோம் மண்ணில். இதில் கடைஞ்சால் வந்து சீக்கிரமாக நல்லா மசிஞ்சிடும். நிறையா பேருக்கு வந்து சட்டி இல்லாமல் குண்டாலேயே கடைவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி சட்டி இருக்கிறதுனால இதில் ஊற்றி கடைஞ்சால் பருப்பு வந்து சீக்கிரமாக மசிஞ்சிடும். உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கிறேன். மிளகா கிள்ளி சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாரே வந்து milagai killi sambar தான். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய் வந்து நல்லா வறுந்து வரணும். அப்போ தான் சாம்பார் வந்து நல்லா வாசமாக மணமாக இருக்கும். மிளகாய் நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பில் வந்து உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கிட்டோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இதை கரைச்சி வடிகட்டிக்கலாம். இதில் வந்து திப்பி அந்த மாதிரிலாம் ஓடுலாம் இருக்கிறதுனால அப்படியே போட்டு கடைய முடியாது. அதனால் வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மிளகா கிள்ளி சாம்பார் வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி நம்ம வந்து இப்போ தான் புளியே ஊற்றிருக்கிறோம். அதனால் வந்து சாம்பார் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. மிளகா கிள்ளி சாம்பார் ரெடி. இப்போ அடுத்தது வந்து நம்ம முட்டை பொரியல் தான் செய்ய போகிறோம். குடமிளகா வச்சு ஒரு முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து விதெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் வந்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா முட்டை பொரியலில் வந்து நம்ம எடுத்து போட வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் அந்த மாதிரி பொடியாக வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கணும். குழந்தைங்க கூட அப்படியே சாப்பிட்ருவாங்க, காரம் தெரியாது. அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்குங்க. விதையை எடுத்துட்டு ஓரளவுக்கு வந்து பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கிற குடமிளகா, நான் ஒரு குடமிளகா வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் சீக்கிரம் வந்து நல்லா வதங்கிடும். நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகா குடமிளகா எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு மூணு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை சேர்க்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நாலு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஏற்கனவே வெங்காயத்தில் வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து பளபளன்னு வரணும். முட்டை பொடி மாஸ் வந்து சூப்பராக இருக்கும். உருண்டை கட்டாமல் ரொம்ப பெருசு பெருசாக பீஸ் இல்லாமல், உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி கூட பண்ணிங்க. நாங்கள் வந்து ரொம்ப பொடியாக பண்ணிவிடுவோம். அதை வெங்காயம் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து முட்டையும் வந்து பொடியாக செஞ்சுடுவோம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டை பொடி மாஸ் வந்து நல்லா பொடியாக இந்த மாதிரி பண்ணிட்டோம். மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடைசியாக சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
pavakkai kulambu, சாம்பார், முட்டை பொடி மாஸ் ரெடி. நல்லா சுட சுட சாதம். நான் சொல்லியிருப்பேன் நம்ம சேனலில் வந்து நான் ரெண்டு மூணு வகை வந்து நான் pavakkai kulambu செஞ்சுருப்பேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். மிளகா கிள்ளி சாம்பார். இது வந்து அப்பாவுக்கு வந்து பாவக்காய் சாப்பிட மாட்டார். அவருக்கு எது பிடிக்கலையோ அந்த நேரத்தில் வந்து நான் சிம்பிளாக சாம்பார் வச்சுட்டு குடமிளகா போட்டு முட்டை வந்து பொரியல் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். kudamilagai இந்த மாதிரி சேர்த்து செய்யும் போது சாப்பிடாத குழந்தைங்க கூட பெரியவங்க கூட வந்து kudamilagai சேர்த்து செய்யும் போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பாவக்காய் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சு வச்சுட்டா ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோங்க. இப்போ நான் மட்டும்தானே ரெண்டு பாவக்காவே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குழம்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் மட்டும் தான், பையன் கூட சாப்பிட மாட்டான். இத்தனைக்கும் நான் வைக்கிற pavakkai kulambu கசப்பே இருக்காதுங்க. நம்ம சாதாரண புளி குழம்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே சாப்பிட மாட்டாங்க. அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி pavakkai kulambu உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். pavakkai குழம்பும் சிம்பிளாக மிளகா கிள்ளி சாம்பார், kudamilagai வச்சு முட்டை பொரியல் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.